ஆச்சி சீக்கிரம் கொண்டாச்சி, வவுறு பயங்கரமா பசிக்குது இல்ல.
ஏட்டியா தட்டுல போட்டு கொண்டு வர வேண்டாமா? குண்டானோட சாப்பிட போறேன், கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்பயும் நான் கேட்கறதுக்கு முன்னாடி சோறு போட்டு கொண்டாந்து கொடுத்துருவேன். இப்ப எனக்கு பசிக்குதுன்னு வாயை திறந்து சொல்லி இவ்வளவு பொறுமையா கொண்டு வந்துறியே.
என்னடி பண்றது, நான் என்ன முன்ன மாதிரியா கிடக்க, வயசாகி போச்சுல, வேலை செய்யணும்ல, கொஞ்சம் பொறுமையா தான் செய்ய முடியும். எதுக்கு அடுத்தாலும் படுக்க படுக்க நான் செய்ய முடியும்.
இதுக்கு தான் சொல்றது நான் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யறேன்னு. ஆனா நீ என்ன என்னைய ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிற. ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கூட கழுவி விட்டு கொண்டு போய் ஊத்த கூட முடியல. அதையும் குனிஞ்சு நீயே எடுத்து போய் ஊத்தி விடுற. என்னை எந்த வேலையும் செய்ய விடாம ஏன் இப்படி உட்கார வச்சுக்கே தெரியல. எனக்கு ரொம்ப வெறுப்படிக்குதாச்சி. பேசாம நான் ராணி அக்கா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரட்டுமா? சும்மா ஒரே வீட்டுல உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏட்டி எத்தனை வருஷம் உனக்கு சொல்றது புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. அதெல்லாம் போலாம், அவ வீடு என்ன இங்க தானே கிடக்கு, இங்கிருந்து எங்கேயாச்சும் அவ போவா போறா. கொஞ்ச நாள் பொறுமை இருட்டி. உனக்கே பிள்ளை இல்லாம இருந்து இப்பதான் உண்டா இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை வேற தீந்து போயிருக்கு. மறுபடியும் ஆரம்பிச்சுட்டா இங்க போட்டா அங்க போறேன்னு. ஒரு 5 நாளைக்கு அமைதியா உட்காருன்னா கேட்க மாட்டேன். இப்போ எதுக்கு எதிரியும் அவசரப்படாம அமைதியா உட்காரு, கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறமா போய்க்கலாம். இந்தா சாப்பிடு.
என்னது இது கேப்பங்களி மாதிரி இருக்கு?
ஆமாண்டி கேப்பங்களியா, இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல சக்தி தரும். அதுதான் அந்த காலத்துல இந்த கேப்பங்களி தானே சாப்பிட்டு உடம்பு கல்லு மாதிரி கிடக்கு. இப்ப இருக்கிற சோறு சோறுன்னு சோறு பொங்கி தின்னு உடம்புல ஒரு வேறம் இல்லாம போயிடுச்சு. முதல்ல இந்த கேப்பங்களியை சாப்பிடு, அப்பதான் உடம்புல சக்தி வரும், உன் பிள்ளைக்கும் நல்ல ஆரோக்கியமா கிடக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆட்டுக்கறி வச்சிருக்கோம்ல, சைடிச்சு சூப்பரா இருக்கும், அமோகமா இருக்கும். இதுக்கு மேல வேற என்ன வேணும் சொல்லு பாப்போம். கேப்பங்களியா ஆட்டுக்கறியா அருமையான காம்பினேஷன். நல்லா கட்டு கட்டுன்னு கட்டி சாப்பிடு. இந்த ஆட்டுக்காளி சூப்பு முடக்க முடக்கன்னு குடி, இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆடு கழிச்சுப்பா, இது எங்க இருந்து ஆட்டிய போடுது?
அடிச்சு பல்லெல்லாம் பேத்து விடுவோம் பாத்துக்க. எடி எடிய பார்த்தா ஆட்டைய போற மாதிரியா கிடக்கு. உனக்காண்டி பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. கடைக்காரர்கிட்ட சொல்லி ஆட்டுக்கால் வேணும்னு நான் ஒத்த காலை நின்னு மறு காலை வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. நீ வெறுக்காம இதெல்லாம் சாப்பிடுற வழியா பாரு.
என்ன ஆச்சு? நீ வேற ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாம்ல. என்னமோ தெரியல, இந்த கருமீன் பார்த்தாலே ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கு.
மசிக்கியா இருந்து அப்படி தாண்டி இருக்கும். மனசுக்கு பிடிச்ச உணவுலாம் இந்த மாதிரி நேரத்துல பிடிக்காம போயிடும். இது வரைக்கும் நம்ம சாப்பிடாம பிடிக்காம இருக்கு பையன், அந்த உணவுலாம் சாப்பிடணும்னு தோணும். அதனால சாப்பிடு, உடம்புக்கு நல்லதுயா.
சரி, கஞ்சியே கொடுத்தாலும் நீ குடிச்சுதான் ஆகணும்.
சின்ன பொண்ணு பாட்டி உமா
வாக்கா உமாக்கா, வா வந்து சாப்பிடு.
அதெல்லாம் ஆச்சி, நீ சாப்பிடு. உடம்பெல்லாம் எப்படி இருக்கு இப்ப மாறிட்டானே?
எனக்கு என்ன நல்லா தான் கிடக்கே. எங்க ஆச்சி என்ன நல்லா பாத்துக்குது இல்ல. எங்க ஆச்சி இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏதாச்சும் ஒரு ஆச்சா போச்சுன்னா உடனே எங்க ஆச்சி ஓடி வந்துரும்ல.
அது என்னமோ நேசன்யா, இந்த மாதிரி ஒரு ஆட்சி கிடைக்கிறதுக்கு நீ உண்மையில கொடுத்து வச்சிருக்கணும். ஊர்ல இருக்க ஆட்சிகளா இந்த மாதிரி ஆட்சியா வருமா?
அது என்னமோ உண்மைதான்க்கா. எங்க அப்பா அம்மா இருந்திருந்தா கூட என்னை இப்படி பாத்துருக்க மாட்டாங்க. எங்க ஆச்சி தான் எனக்கு எல்லாமே.
ஏட்டி ஆள் ஆளுக்கு பொங்குற அளவுக்கு நான் அப்படி என்ன பெருசா பண்ணிவிட்டேன்? என் பொண்ணு வயிற்றுல பிறந்து பொண்ணு நான் பாத்துக்கிறேன், இதுல என்ன இருக்கு சொல்லு பாப்போம். பாத்துக்கிறது யார் வேணாலும் பாத்துக்கலாம், ஆனா சம்மந்தி கூட பார்க்காம சரியான கேள்வி கேட்டு அந்த கேள்வியை கூட சைடு வாங்கி போயிடுச்சுல. அந்த அளவுக்கு பேசிட்டு வந்திருக்கீங்க. இந்த அளவுக்கு தைரியம் வேற யாருக்கு வரா?
பின்ன என்னடி எல்லாம் என் பேச்சு மேல வச்சிருக்க பாத்துங்க. அந்த புள்ளைய போட்டு எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டு கிடந்தா அவ பொம்பளையாவ சீ. அதனாலதான் நல்ல கேள்வி மேல கேள்வி கேட்டு விட்டேன். இதனால வரைக்கும் இவளை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே கிடந்துச்சு அந்த கேள்வி. இப்போ இவ பவத்துல ஒரு புள்ளைய வச்சிட்டு இருக்கால, அப்ப கூட வாய்க்கு வந்தபடி பேசிட்டே கிடந்தா எவ்வளவுதான் நானும் பொறுத்துட்டு போறது சொல்லு பாப்போம். அவளும் ஒரு புள்ளைய பெத்தவ தானே. ஒரு சில நேரத்துல உண்மையில அவ புள்ள பெத்துட்டாளானே எனக்கு சந்தேகமா கிடக்கு. ஏன்னா அந்த பேச்சு பேசுறா, பவத்துல ஒரு புள்ளைய வச்சுட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது இவளுக்கு புள்ளையே பிறக்காதுன்னு சாபம் விடுது. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும்னு சொல்லு பாப்பா. சரி சரி கோச்சிக்காது விடு ஆச்சி. அதை உன் பேத்திய உன் வீட்டுக்கே கொண்டு வந்துட்டுல அப்புறம் என்ன? மாப்பிள்ளை இப்ப கூட வந்து வாழ்வாரா வாழ மாட்டாரா? அவர் வாழ்வாரோ இல்ல வாழ்வாரோ யாருக்கு தெரியும்? அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லி விட்டுருக்காங்க. என்னமோ பொண்டாட்டி புள்ளன் முக்கியம் தான் வருவாரு, இல்லாட்டி அவங்களோட இருக்கட்டும். நான் மொட்டாச்சி நீங்க சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு மேலே போய் சேர்ந்துடுவீங்க. நாளை பின்ன சின்ன பொண்ணு தான் கை குழந்தைய வச்சுக்கிட்டு புருஷங்காரன் இல்லாம ஒத்தால கஷ்டப்பட்டு கிடக்கணும். எங்க சொந்தக்கார பொண்ணும் இப்படிதான் அவஸ்தைப்பட்டு கிடந்தா. அவ புருஷங்காரன் ஒரு வேலை வெட்டிக்கு போகாம மகா குடிகாரன், குடிச்சு விட்டு பொண்ணாடி போட்டு தினம் அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு கிடந்தான். கடைசியில அந்த பொண்ணோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாரும் வந்து சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு மனசை மாத்தி டை வச்சு வாங்கி அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்க. கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? இன்னைக்கு அவன் புருஷங்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் கிடக்கான். ஆனா இந்த போன பத்திய பொண்ணு சொந்தக்கார பேச்சு கேட்டுக்கிட்டு இப்ப யாரு ஆளே இல்லாத அனாதை மாதிரி அவ பாட்டுக்கு அம்போன்னு கிடக்கா. எந்த சொந்தக்காரமும் வந்து எட்டி கூட பார்க்கல, என்ன ஆன கூட கேட்கல. இங்க பாரு சின்ன பொண்ணு, எதுவா இருந்தாலும் ஆரம்பத்துல நீ வந்துரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடைசியில் அவங்க போனதுக்கு அப்புறமா நமக்குன்னு ஒரு துணை இல்லையேன்னு உட்காந்து ஓன அழதான் தோணும். அதனால நீ பாட்டுக்கு தப்பா முடிவெடுக்காம நல்லபடியா யோசனை பண்ணி முடிவெடு. வகுத்துல வேற புள்ள வேற சுமந்துட்டு கிடக்க, இன்னும் அது வெளியே கூட வரல, அதுக்குள்ளார உனக்கு இவ்வளவு பெரிய தொல்லை. நீ கிளம்பி வந்துரு நாங்க பாத்துக்கிறோம்னு சொந்த பந்தெல்லாம் சொல்லதான் செய்வாங்க. ஆனா சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் ஏதாச்சும் ஒண்ணுனா ஒருத்தரும் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்க. என் அனுபவத்துல சொல்லிவிட்டேன் அவ்வளோதே. ஏடி நீ என்னடி இப்படி பேசிட்டு கிடக்க? வயசான காலத்துல எல்லாரும் ஒரு நாள் மேல போய் சேரதான் போறாங்க. எனக்கு எனக்கு என்னைக்கு சாவு வருது வரட்டும், அது வரைக்கும் நான் என் பேத்தியை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
அதுவும் இல்லாம என் புருஷன் ஒன்னும் அப்படியே என்ன விட்டுற மாட்டாரு, கண்டிப்பா வந்து என்னை கூட்டிட்டு போவாரு.
உன் புருஷன் தான் தண்ணி கொடுத்துருமா வரமாட்டேன்னு சொல்றாரு.
அதெல்லாம் வருவாரு, நாங்க பாத்துக்கிறோம். இது எங்க பிரச்சனை, இதுல நீங்க எதுவும் பேச வேண்டாம்.
சரிம்மா தாயே சரி, உங்க விருப்பம். இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? எது என் மனசுல பட்டுச்சு டக்குன்னு பேசிவிட்டு பாத்துக்க. நீ எதுவா இருந்தாலும் யோசனை பண்ணி முடிவு பண்ணு. உங்க பிரச்சனை எல்லாம் நான் வரமாட்டேன், நான் கிளம்புறேன். ஊர்ல இருந்து நீ வந்திருக்கதா உங்க ஆச்சி சொல்லிச்சு, அதை எப்படி இருக்குன்னு ஒரு எட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். தட்டுல என்னது ஆட்டுக்கறி போல கிடக்கு?
ஆமா,
பரவாயில்லையா ஆச்சி, கையில 10 பைசா காசு இல்லைனாலும் கடை வாங்கியாச்சு, பிள்ளைக்கு நல்லபடியா கறி மீன் ஆக்கி போனோம்னு துடிக்கிறீங்களே, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனுஷங்க.
எனக்கு கடன் வாங்குச்சா?
ஆமா, உங்க ஆச்சி என்கிட்ட 500 ரூபாய் கடன் கடிச்சு நானே கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்ன தரமோ வரந்தி அப்பயும் அப்படித்தான் கறி வாங்குறதுக்கு காசு வேணும்னு கேட்டுச்சு, அப்பயும் 500 ரூபாய் கொடுத்தேன். மொத்தமா சேர்த்து அடுத்த மாசம் குடுத்துரு ஆச்சி, சரியா?
ஐயோ கடவுளே, கிட்ட வாய் மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியாடி? சொல்லக்கூடாதுன்னு சொன்னா சொல்லி போடுறான். சரி ஆச்சி, சரி சின்ன பொண்ணு, நான் வாரேன் சரியா?
ஏன் ஆச்சி
என்டியா
இந்த உமாக்கா சொல்றதுல நெசமா? அதுக்கிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கினியா? சொல்லு ஆச்சி.
அது வந்து ஏடி அது முக்கியம், கவனம் சாப்பிடுறீ பேசாம.
அப்போ இந்த வீட்டுல இருக்கிற காய்கறி கறி மீன் இதெல்லாம் நீ கடை வாங்கிதான் வந்து எனக்கு சமைச்சு போட்டுட்டு கிடக்க, அப்படிதானே? நான் கேட்டதுக்கு எந்த காசு கடை வாங்கல, வீட்டுல கையில காசு கடந்துச்சு, அதுல தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போறேன்னு சொன்னேன். அப்ப அதெல்லாம் பொய்யா? நீ சொல்லு ஆச்சி.
ஐயோ ஆமாண்டி, இப்ப என்ன இப்ப இந்த பாருடி, கையில இருந்த காசு பூரா ஆஸ்பத்திரி செலவு போச்சு. அதனால தான் அவகிட்ட 500 ரூபாய் கடன் வந்து கை மாத்தா வாங்கினேன். அந்த இலை இடத்துல இங்க வந்து இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு போவான்னு நான் என்ன நினைச்சா பார்த்தேன். அடியே பேசாம சாப்பிடுறீ, உடம்புக்கு சக்தி வேணும்ல, அதனால பயம் கறி மீன் எல்லாம் சாப்பிடணும் களி உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். நாம ஒன்னும் அவளுக்கு காசு கொடுக்காம ஏமாத்த போறதில்ல. அடுத்த மாசம் ஓய்வு காய்ச்சி ஏர்வேலு காய்ச்செல்லாம் வரும். அது வந்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து 1000 ரூபாய் எடுத்து கொடுத்துக்கிறேன். அது வரைக்கும் நீ கம்முன்னு சாப்பிடு. இந்தா.
நேத்துக்கு என் புருஷன் செலவுக்கு பணம் கொடுத்தாருல, அதை வாண்டான்னு பந்தாவா சொல்லி விட்டுட்டேன். அதை வாங்கியிருந்தாலும் இப்ப நமக்கு செலவுக்கு ஆயிருக்கும்ல.
அந்த அளவு கூட நான் மானம் கட்டு போல. உன் மாமியார் காரி என் மகன் கிட்ட இருந்து வாங்கி அவன் மவளுக்கு செலவு பண்றான்னு சொல்லணுமா? இந்த மாதிரி என் உடம்புல உசிரிட்டு வரைக்கும் இனிமேட்டு அந்த மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன். என்னால் முடிஞ்சது செஞ்சு போறேன், சாப்பிடு. முல்லாட்டி கஞ்சியை காய்ச்சி வைக்கிற குடிச்சு விட்டு கம்முன்னு பாடு. அதை விட்டு சும்மா கத்திட்டு கிடக்கா.
என்னால தானே உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம், எதுக்கு எல்லாருக்கிட்டையும் கடை வாங்கிட்டு திரியிற சொல்லு பாப்போம். இந்த மாதிரி எல்லாம் கடை வாங்கிட்டு கறி மீன் சாப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இருக்குடி, வவுத்துல இருக்கிற பிள்ளைக்கு அவசியம் இருக்கு பாத்துக்க. நீ என்ன சாப்பிடுற அதுதான் வவுத்துல இருக்கிற பிள்ளைக்கு போகணும்னு டாக்டர் அப்பா சொல்லிச்சுல, மறந்து முடியா? நீ நல்லா சாப்பிட்டாதே உன் வவுத்துல இருக்கிற பிள்ளை நல்லா வளரும்.
அதுக்குன்னு இப்படிதான் கடை வாங்க சொல்றா? இந்த உமாக்கா மட்டும் வந்து உண்மையை சொல்லலாம், அப்புறமாட்டிக்கு எனக்கு எந்த உண்மையும் தெரியாமல போயிருக்கும்.
ஐயோ யாரா இவ, முதல்ல இந்த உமாவை செருப்பாலே அடிக்கணும். இவ எதுக்கு இங்க வந்து இப்படின்னு சொல்லிட்டு போறான்னு தெரியல. எது சாப்பிடுறீ, அழுகாம சாப்பிடுறீ? உனக்காண்டி தான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சிருக்கேன். இப்ப எதுக்கு உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க? பேசாம கம்முன்னு சாப்பிடு. இந்த பாருடி, கடை வாங்கி தான் செஞ்சிருக்குன்னு எதையும் சாப்பிடாம இருக்காத. நல்லா எலும்பு எடுத்து போட்டு கடிச்சு சாப்பிடு. நீ நல்லா வாய் குடிச்சு சாப்பிடு சரியா?
பாவம் ஆச்சி, எனக்கு அடுத்த ஊர் ஃபுல்லா கடை வாங்கிட்டு தெரியுது. ஏற்கனவே கடை மேல கடை வாங்கி கஷ்டத்துல கிடக்கும், இப்ப போதாது வரைக்கும் இது வேறையா? ஆச்சி காலையில எந்திரிச்சு கஞ்சியை குடிச்சுட்டு எனக்கு மட்டும் கறி மீன் ஆக்கி வைக்குது. இந்த மாதிரி ஆட்சி எல்லாம் யாருக்கு கிடைக்கும்? எங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியமா என்னமோ தெரியல, எனக்கு இப்படி ஒரு ஆட்சி கிடைச்சிருக்கு. ஆட்சி வாழ்க்கை 100 வருஷம் வாழ்க்கை.
என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சிக்கு. எதுக்காக வந்ததுல இருந்து இப்படி ஈ இழிச்சிட்டு கிடக்கான்னு தெரியலையே. சரி என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி ஈ இழிச்சிட்டு கிடக்க? எல்லாம் சந்தோஷமான விஷயம். என் மவன் சின்ராசு இருக்கால, அவ இன்னொரு கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டான். எனக்கு சரின்னு சொல்லிட்டானா? யாரு உன் பிள்ளையா? ஆமாம் ஆமாண்டா, அவனே தான். சும்மா கடி சொல்லாத. உன் பிள்ளை எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சின்ன பொண்ண மறந்துவிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு சரியில்லைன்னு சொல்ல மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? அடுத்த முறை வேணும்னா அவன் பேசுறத ரெக்கார்டு பண்ணி உன் காதுல காட்டுறேன், அப்ப நீ நம்புவியா? ஏட்டி நெசந்தாதான் சொல்றேன், என் கையில அடிச்சு சத்தியமா பண்ணிருக்கானா பாத்துக்கியா? அப்ப உன் மருமக, அவ வயிற்றுல வளர்ற குழந்தை, அவங்க கதை என்னடி? அந்த குழந்தைக்கு வேற வலிச்சு வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தீங்க. இந்த நல்ல நேரத்துல அந்த சனியா முடிச்சவளை பத்தி எதுக்கு நீ பேசிட்டு கிடக்க? அவதான் அவ ஆட்சிக்கார கூட போயிட்டால, அவ எங்கடா போய் சாவறா? எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவளை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத.
கேட்டு இப்படி எல்லாம் பேசுற? வாய் வயிறுமா இருக்கிற புள்ளட்டி உன் வீட்டுக்கு வாழ வந்துவேன். அவளை போய் இப்படி வாழை வெட்டி அவ வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு பாக்குறீ, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏடி அண்ணா, உன் வீட்டில் நடக்குது அத்தனையுமே எனக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் கேட்கறேன், அந்த பொண்ணு அப்படி என்னடி பண்ணிவிட்டா? உன் மருமகள உன் வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய குத்தமா? அவளை போட்டு கொலை பண்ணாத அளவுக்கு போட்டு வளைஞ்சு நெளிஞ்சு குடஞ்சி கடைசியில இப்படி வாழை வெட்டி அனுப்பி விட்டுட்டே, இது நல்லா இருக்கா சொல்லிடி பாப்பா. அவ என்னடி அப்படி பெருசா தப்பு பண்ணிவிட்டா? குறைன்னு பார்த்தா வரதட்சணையா வரும்போது தட்டு முட்டை நகைன்னு எதையும் கொண்டு வரல. அவளாம் இஷ்டப்பட்டுக்கிட்டு பிள்ளையும் இஷ்டப்பட்டுக்கிட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதானே. மற்றபடி அவ உனக்கு என்னத்தை குறை வச்சா? 3 வேளையும் சோறு ஆக்கி போட்டு நீ சொல்ற வேலை செஞ்சுக்கிட்டு உனக்கு மரியாதை கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு தானே தெரிஞ்சிச்சு அந்த புள்ள. அப்படி இருந்து ஏன்டி அவளை படா படுத்தின? ஒன்னும் இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நீ என் மகன் ஒன்றும் சொம்ப பையன் கிடையாது. நான் சொல்றதுக்குலாம் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்றவே, நல்ல பையன், ஏன் நல்ல உத்தியோகத்துல கிடக்கான், இதுக்கு மேல என்ன வேணும் சொல்ல போறதுக்கு நல்ல குணம் இருக்கு. ஒவ்வொரு பொண்ணுங்களும் இந்த மாதிரி புருஷன் அமைய மாட்டாங்களே ஏங்குற அளவுக்கு என் பிள்ளைகிட்ட எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா அந்த சின்ன பொண்ணுகிட்ட என்ன தகுதி இருக்கு? அவ மூஞ்ச பார்த்தல, கண்ணாடி போட்ட குரங்கு, கண்ணாடி போட்டுக்கிட்டு எவ்வளவு அசிங்கமா கிடக்கா. எனக்கு அவ மூஞ்ச பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. இதுவே பணக்கார வீட்டு பொண்ணா இருந்துச்சுன்னா வரும்போது நகை நட்டு பணம்னு எல்லாம் வரும். நம்ம பூரா பணக்காரா கிடக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல எந்த ஒரு கடனும் இல்லாம கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்கலாம்ல. நாளைக்கு காய்ச்சி வேணும்னா கூட அந்த பிள்ளை கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஆனா இந்த சின்ன பொண்ணு அவளே 5க்கு 10க்கு அல்லாடிட்டு கிடக்கா. அவளை இங்க வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்றது? எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே மாட்டேங்குது. நீ என்னோட கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிவிட்டான்ற, உன் புள்ளதான் சரின்னு சொன்னா, ஆனா உன் புருஷன் அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுக்க மாட்டாரே, அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு. என் புருஷனா ஒரு ஆளா? அப்புறம் நான் எதுக்கு கேட்கணும்? என் புள்ளைய மட்டும் இருந்தா போதும். அது என்ன நினைச்சிங்க, புருஷன் வேணானா போட்டு தள்ளிட்டு கூட நீ போவே, அப்படிப்பட்டவதான் நீ. ஆனா உன்னிட்டே பார்த்து பணக்கார விட்டு மருமக பணக்கார விட்டு மருமகன்னு புலம்பிட்டு கிடக்க. பணக்கார விட்டு மருமக வந்தாத்தியா நாளைக்கு தெரியும், அவளாம் நம்மள பார்க்க கூட மாட்டா. அதெல்லாம் உனக்கு அப்புறமா தான் புரியும். ஒன்னும் தெரிய வேணா புரிய வேணா. நீ உன் பிள்ளைக்கு பொண்ணு பாத்தியா? பார்த்துட்டு தான் கிடைக்கே, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. சட்டு புட்டுது இன்னும் ஒரு 2 மூத்தத்துக்குள்ள அவனுக்கு முடிச்சு விட்டுறணும்னு பார்த்துட்டு கிடக்க. ஆனா அது எப்படி முடியும்னு தெரியல. ஏன் அவனுக்கு அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம். அது ஒரு 100 பவுன் நகை, வரதட்சணையா காரு பங்களா வீடு எக்கச்சக்கமா வசதி இருக்கிற பொண்ணு பாத்துக்க. அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணமா? அதுக்குள்ள பொண்ணு பாத்துக்கிட்டியா? எப்படி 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 எப்படி? எல்லாம் மேட்டர் மொழியில பார்த்து நாங்களே மேட்டர் முடிச்சிட்டோம்ல. ஸ்ட்ரைட்டா கல்யாணம் தான். இந்த நிச்சயதார்த்தம், பொண்ணு வரவேற்பு, மாப்பிள்ளை வீடு பாக்குறது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஸ்ட்ரைட்டா கல்யாணத்தை வச்சுக்கலாம்னே பொண்ணு வீட்டுல பேசி முடிச்சாச்சு. அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணமா? அடி பாவி, என்னடி இப்படி அவசரப்படுறீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. அடுத்த முகூர்த்தம்னா ஆமா 5 4 இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கே. எஸ், இன்னும் ஒரு வாரத்துல என் மவனுக்கு கல்யாணம் முடியே. சொல்லி அனுப்புறேன், உன் பள்ளியோட சேர்ந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துரு சரியா? நல்ல விருந்து சாப்பாடை வச்சு அனுப்புறேன். சீக்கிரமா உன் பிள்ளைக்கும் அடுத்த ஒரு 2 மூத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிரு. பாவம் வயசாயிட்டே போகுதுல்ல. அந்த வேதனை உனக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். சரி, இந்த நல்ல விஷயத்த உனக்கு சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். சரி நான் வாரேன் சரியா? கல்யாண வீட்டு வேலை எல்லாமே அவங்களே கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிவிட்டாங்க. சிம்பிளா கோவில பண்ணிக்கலாம், மற்றபடி சீர் வரிசையெல்லாம் பெருசா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலத்தையும் பெருசா யார்ட்டையும் எதுவும் சொல்லிக்கல. என் பெஸ்ட் ஃப்ரெண்டு வாண்டதுன்னு சொல்றேன், மறக்காம உன் பிள்ளைய கூட்டிட்டு வந்துரு சரியா?
இவனே ஒண்ணு இல்லாதவ இவன் இப்படி ஓவர பேசிட்டு போறா. ஒண்ணு இல்லாத இவன் பையனுக்கு பெரிய ஓனர் வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கிறாளாமே. அப்பனா என் மகன் இருக்கிற அழகுக்கோ தகுதிக்கோ அதை விட பெரிய இடத்துல பொண்ணு எடுத்தாதான் இவள பேச்செல்லாம் நாம அடக்க முடியும்.
அச்சோ, இப்ப என்ன செய்து ஒண்ணும் புரிய மாட்டேங்க. இந்த பைத்தியக்காரி வேற இறக்க முறக்க ஏதாச்சும் பண்ணி தொலைலாம். இந்த சின்ராசு எதுவும் கண்டுக்காம இருக்கான். அடே சின்ராசு நில்லுடா. ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட எதை பத்தி கவலையே இல்லையா? நான் பாட்டுக்கு இங்க புலம்பிட்டு கிடக்க, நீ பாட்டுக்கு போயிட்டே கிடக்க. எங்கடா போயிருந்த?
எப்பா நீங்க சொன்னீங்களே, உங்க சொல் பேச்சு கேட்டு போன பாத்தீங்களா? எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். கை செலவுக்கு பணம் கொடுக்கலான்னு சின்ன பொண்ணு பாக்குறதுக்காண்டி போனேன். அவங்க ஆச்சியும் சின்ன பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்னை என்னென்ன பேச்சு பேசிட்டாங்க தெரியுமா? தண்ணி கொடுத்தன இருக்கிற மாதிரி இருந்தா வந்து இப்படி தனியா பேசுங்க, இல்லாட்டி இங்க வராதீங்கன்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டாங்க.
அதே தானே நானும் சொன்னேன், உன் பொண்டாட்டி புள்ளியில கூட்டிட்டு தண்ணி கொடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் பொழைச்சிக்க தானே சொன்னேன். இப்போ இதே தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
பா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, அமைதியா இருங்கப்பா.
சரி அதுல விடு. இங்க என்ன நடக்குது தெரியுமா? உன் அம்மா கறியும் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சுட்டாலாம்டா. அடுத்த முகூர்த்தம், அதாவது இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேண்டா.
ஓஹோ அப்படியா?
என்னோட அப்படியான்னு கேக்குற? அட பாவி, உன் அம்மா கறி எவ்வளவு பெரிய விஷயத்த அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருக்கா பாரு. ஒரு வாரத்துல உனக்கு இன்னொரு கல்யாணமாடா. நீ என்னோட இப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா அவங்க இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டு விட்டுருக்கப்பா.
அப்படி எல்லாம் விட முடியாது அவனே, அப்படி எல்லாம் விட முடியாது.
என் மவன்கிட்ட என்னத்த சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இல்லாத நேரம் பார்த்து என் மவன் மனசை மாத்தி உங்க மருமகளோட சேர்ந்து வாழ வைக்கணும்னு பாக்குறீங்களோ? அது ஒரு நாள் நடக்காது. என் மவன் என் விருப்பப்படிதான் இருப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான்.
ஏண்டி நீ பண்றதுல உனக்கே சரியான்னு படுதா? இன்னும் ஒரு வாரத்துல உன் மவனுக்கு கல்யாணம் வச்சிருக்க. உனக்கு புருஷன் நானு, உன் பிள்ளைக்கு அப்ப, இந்த குடும்பத்தோட தலைவன். என்னைய ஒரு வார்த்தை எதுவும் கேட்டியா? என்னை எங்கேயுமே கூப்பிடாம நீ பாட்டுக்கு போய் சம்மந்தத்தை பேச முடிவு பண்ணிருக்க. உனக்கு எவ்வளவு திமிரு.
அதுக்குதான் இவ்வளவு பஞ்சாயத்தா? அவ்வளவு அவசரப்படாதீங்க, இன்னும் ஒரு வாரம் பொறுத்து கொடுங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கலாம்.
இந்த வீட்டுல தான் நான் இருக்கேன், எப்படி எனக்கு தெரியாம சம்மந்தத்தை பேச முடிவு பண்ண?
ஓ அதுவா, ஆன்லைன் மீட்டிங், நாங்க போன்லயே பேசி முடிவு பண்ணிட்டோம்.
பொண்ணு கூட எங்க கண்ணுல காட்டல.
எதுக்கு காட்டணும்? பொண்ணையும் பொண்ணு குடும்பத்தையும் நேர்ல பார்த்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கா? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. உங்க சார்பில் என்னென்ன பண்ணணுமோ அதை அத்தனையும் நானே பண்ணிட்டேன். நீங்க வந்து சும்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போங்க. மத்தபடி நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம். பூரா வேலையும் அவங்களே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அடி பாவி, பாத்தியாடா உங்க அம்மாவுக்கு கொழுப்ப. நமக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி இவளே எல்லா சம்பந்தத்தையும் பேச முடிவு பண்ணிட்டா பாரு. உன்னோட போட்டோ கூட உங்கள்கிட்ட காட்ட மாட்டா. அவ்வளவு திமிரு அவளுக்கு.
விடுங்கப்பா, அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணிக்கிட்டு போட்டோம்.
அட பாவி, உங்க அம்மா தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறான்னு பார்த்தா நீ அதுக்கு மேல இருக்க. அவ சொல்றதுக்கு சளி தெரிஞ்சு தலையாட்டிட்டு இருக்க. இங்க என்னதான் நடக்குது? எனக்கு தான் பைத்தியம் முடிச்சுட்டா என்னன்னே புரிய மாட்டேங்குது. எப்படி இருந்த நீ இப்படி மாட்டியடா சின்ராசு? உண்மையில உனக்கு என்னடா ஆச்சு? ஒருவேளை உங்க அம்மா கறி ஏதாவது சூனியம் கிணியம் பண்ணி உனக்கு அவ வழிக்கு கொண்டு வந்துட்டாலா என்ன தெரியலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, யாராச்சும் ஒருத்தராவது நிம்மதியா இருக்கணும். அம்மா அவங்க ஆசைப்படி இஷ்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போட்டோம். அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டுமே, விடுங்க. சின்ன பொண்ணு அவங்க ஆச்சி வீட்டுல சந்தோஷமா இருக்கா, அதே மாதிரி இந்த வீட்டுல அம்மா சந்தோஷமா இருக்கட்டும். நான் சந்தோஷம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அவங்க இஷ்டப்படி எல்லாம் நடக்கட்டும், விட்டுடுங்கப்பா. சும்மா தலையை கெடுத்துக்கிட்டு சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காம போய் படுத்து உறங்குங்க, போங்க.
முடியாதுடா முடியாது, அப்படியெல்லாம் என்னால விட முடியாது. நீயே மூணு முடிச்சு போட்டு அந்த பொண்ணோட வாழ்றதுக்கு ரெடியா இருந்தாலும் நான் ஒரு நாள் விட மாட்டேன். உன் அம்மா கைக்கு பைத்தியம் முத்தி போச்சு, அவ கூட சேர்ந்து உனக்கும் பைத்தியம் முத்தி போச்சு. ஆனா சின்ன பொண்ணு வாழ்க்கைக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்க விட மாட்டேன். இவ உசுரோட இருந்தா தானே இந்த கல்யாணத்தை நடத்துவா. ராத்திரியோட ராத்திரியா இவர் கதையை முடிச்சிட வேண்டியதான். சின்ன பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களை சின்ன பின்னமா ஆக்காம விட மாட்டேன். இவளை கொலை பண்ணி போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன பொண்ணு அப்பதான் சந்தோஷமா இருப்பாங்களா? அதுக்கு இவ கதையை ராத்திரியோட ராத்திரி முடிச்சிட வேண்டியதான். நானே களத்துல இறங்குறேன்.